நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடித்துவிட்டு யாரெல்லாம் அரசு வேலைவாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்காங்களோ அவங்களுக்கு வந்து உதவி மேலாளர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. 110 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். கிளியராக பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இதில் பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஸ்கேல் 1 போஸ்ட்டுக்கு வந்து 110 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் உங்களுக்கு எந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுனா, general, legal, HR, engineering, IT, actuary, insurance, medical, finance போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. 110 டோட்டலாக வந்து வேக்கன்சியும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, any degree, any graduate, post graduate degree முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஏ இருக்கட்டும், பிடெக்காக இருக்கட்டும், பிஎஸ்சியாக இருக்கட்டும், எம்எஸ்சியாக இருக்கட்டும், நீங்கள் என்ன முடிச்சிங்களோ அந்த இதில் நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லி, எம்இ, எம்டெக் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. பிகாம் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் வேலை சம்மந்தப்பட்டதில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 21 வயசுங்க, மேக்ஸிமம் 30 வயசுங்க. 21 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 30 வயசு உள்ளாடி இருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து 50,925லேருந்து தொடங்கி 96,765 ரூபா வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ராக்சிமேட்லி வந்து 85,000 ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பின செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட்டுங்க, அதாவது எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும். குரூப் டிஸ்கஷனில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூவில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து medical examination and document verification மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி இந்த 4 டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி ஃபீமேல்ஸ் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் ஜிஎஸ்டியை வந்து கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து 5/1/2025 ஜனவரி மாதம் நடக்கிறப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியராக வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க.